ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு சிக்கன் வச்சு ஒரு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்ப்போம். குக்கரில் நான் ஒரு அரை கிலோ சிக்கன் நல்லா க்ளீனாக கழுவிருக்கேன். இதை வந்து கார்னிஷ் பண்ணலாம். என்னெல்லாம் போடலான்னு பார்ப்போம். இதில் தயிர் போடுவோம். ஒரு எழு எழுபத்தஞ்சி மில்லி இருக்கும் தயிர். நல்லா கிண்டிப்போம். அடுத்து மஞ்சத்தூள் போடணும். அப்புறம் அந்த கறிக்கு தேவையான உப்பு நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் சாதத்துலேயும் போடணும் இல்லைங்களா. நல்லா கிண்டிப்போம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெட் சில்லி ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுப்போம். இதுலேயே ஒன்று ரெண்டு மூணு டீஸ்பூன் போட்டுப்போம். நல்லா கிண்டிக்கலாம். நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன் அரை கிலோ சிக்கனுக்கு. இந்த மூணு தக்காளியும் இந்த ஒரு கொத்து கொத்தமல்லியும் நல்லா க்ளீனாக கழுவிட்டு அரிஞ்சிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிப்போம். அடுத்து இந்த அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா பரட்டிப்போம். இது அப்படியே நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து பார்ப்போம், ஊறட்டும். நான் ஒரு அரை கிலோ பாசுமதி எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேன். இதுவும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். பிரியாணி தாளிக்கிறதுக்கான கறி மசால் பட்டை எடுத்துக்கிட்டேன். ஸ்டாரு, கடல் பாசி, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, சின்னதாக ஒரே ஒரு ம மராத்தி மொக்கு சொல்லுவாங்க, சும்மா ஒரே ஒரு பீஸ் போட்டிருக்கேன். இதான் பிரியாணி சாமான். ஒரு அரை அரை எலுமிச்சை பழம், குட்டியாக ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன் அரை கிலோவுக்கு. ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் வரும். இது நல்லா இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டீஸ்பூன் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி. இப்போ ஒரு குக்கர் வச்சுப்போம். ஆயில் ஊற்றிப்போம் ஒரு நூறு கிராம். இந்த பிரியாணி மசாலா போட்ட உடனே வெங்காயத்தை போட்டுடணும். ரொம்ப நேரம் வந்து வர வறுக்கக்கூடாது. இது நல்லா ப்ரௌனாக வதங்கட்டங்க. வதங்கின உடனே சொல்கிறேன். அடுத்து புதினா போட்டுப்போம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுடலாம். மூணு டீஸ்பூன் வரும்.
தீயை குறைச்சி வச்சு சிம்மில் வச்சே செய்யுங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாம், பாதி அப்புறம் போட்டுப்போம். இப்போ இது நல்லா ஒரு மணி நேரம் கிட்ட நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து அதில் கொட்டிப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், போட்டாச்சுங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வைப்போம் சிம்மில் வச்சு. இது ஒரு ஸ்டைலுங்க. பிரியாணியில் பல வகை செய்வேன், அதில் இந்த ஸ்டைலு நல்லா ஜூஸியாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கவனமாக பாருங்கள். மூடி வச்சுருவோம். தீயை குறைச்சி வச்சுருங்க, கொஞ்சம் மீடியமாக. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வதக்கிடுச்சா பார்ப்போம். இது தேவைப்பட்ட இப்போது கறிக்கு உப்பு போட்டோம் இல்லைங்களா, இது வந்து சாப்பாட்டுக்கு இந்த உப்பு. கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவு. ஸோ லெமன் ஜூஸ் எடுத்து ஊற்றிப்போம். ஒரு அரை பழம் பிழிஞ்சிருக்கோம், அதை ஊற்றிடுவோம். நான் அந்த கறி இருந்த கிண்ணத்துலேயே இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி அரிசி. இதில் வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு கணக்கில் நாலு டம்ளர் ஊற்றுவோம் இல்லைங்களா, நான் மூன்று டம்ளர் ஊற்றிருக்கேன். ஏன்னா அதுவே வந்து அந்த தக்காளி தண்ணி அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அரை டம்ளர் கம்மி பண்ணி மூன்று டம்ளர் ஊற்றணும் கரெக்டாக. தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ உப்பு கரெக்டாக இருக்குதா பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போது ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். குக்கரில் செய்கிற குக்கர் தான் குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். ஆனால் இது பிரியாணி செய்கிறதுக்குனே போட்டேன் இந்த குக்கரு. தம் ஸ்டைலில் செய்யலாம் இப்போ இன்றைக்கி. இந்த சிக்கன்லாம் இந்த தண்ணியில் நல்லா ஊறி வேவுது இல்லைங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் ஊறுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெருப்பு ஐயில் வச்சுருங்க, நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா நம்ம அரிசி போடுவோம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இந்த ஊறின அரிசியை ஒரு வடியில் நல்லா வடிகட்டிப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சிங்க, ஆவி வந்துருச்சு. அரிசி போட்டுருவோம். தட்டு போட்டுருவோங்க. தட்டு திறப்போம், கொதிக்குதா பார்ப்போம். கரண்டி இந்த பக்கம் போடக்கூடாதுங்க, இந்த பின் பக்கமாக திருப்பி லைட்டாக தான் வந்து ஒரு பரட்டு பரட்டணும். ஏன்னா வந்து ரைஸ் வந்து ஒடிஞ்சிரும். அடுத்த வாட்டி திறக்கும்போது டம்ப் போடுற மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ டம்ப் போடுற ஸ்டேஜ் வந்துச்சா பார்ப்போம்.
இதுதாங்க டம் போடுற ஸ்டேஜு. இந்த தண்ணியெல்லாம் லேசாக அப்படி மேலக்க அப்படி தூக்கி விட்டுட்டு அடியில் போயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ தட்டு போட்டு மூடி டம் போட்டுடணும். இந்த மாதிரி தோசை கல் ஒன்று வச்சிடுறோங்க. நல்லா ஹீட் ஹையில் வச்சிடணும். இது மேலே தூக்கி அந்த குக்கரை வைப்போம். தவா மேலே குக்கர் வச்சு அதுக்கு மேலே ஒரு உரல், வெயிட்டான உரல் வச்சாச்சுங்க. இப்போ தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிருவோம். ஃபுல் ஃப்ளேமை குறைச்சிட்டு கரெக்டாக இதுலேருந்து இருபது நிமிஷம் கணக்கு வச்சுங்க. இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. டம் உடைப்போம். சூப்பராக வந்துருக்குதுங்க. கரெக்டாக கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா தண்ணி. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடிங்க. எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, உதிரியாகவும் இருக்குது. அவ்வளோதான், சர்வ் பண்ணலாம். பிரியாணி ரெடி. பிரியாணி ரெடிங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். அதை பாருங்கள், எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். சாப்பாடு உதிரியாக இருக்குது, அதே சமயம் ஜூஸியாகவும் இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது பேர் ஹைதராபாத் பிரியாணிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.